அண்மை செய்தி, சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இன்னும் சற்று நேரத்தில் சீமான் ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வடபழனியில் வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை நடத்திய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் காவல் நிலையத்திற்கு நேரில் வந்து சீமான் ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சீமான் ஆஜராவதையொட்டி வளசரவாக்கம் காவல் நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் பெருமளவில் குவிந்து வருகிறார்கள். தற்பொழுது போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், தற்பொழுது நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். பிரபல நடிகையின் பாலியல் வன்கொடுமை குறிப்பாக தொடர்பாக வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதான வந்து இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் வந்து இரண்டாவது முறையாக வந்து சம்மன் அளிக்கப்பட்டு இன்று காலை நேரமே வந்து சீமான் அவர்கள் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் வருகை தந்திருக்க வேண்டும். ஆனால் அவரது வழக்கறிஞர் குழு வந்து தற்போது இந்த கால அவகாசம் கேட்டு தற்போது எட்டு மணி அளவில் வந்து அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வரை வந்து அவர் வராமல் இருக்கக்கூடிய சூழலான நிலை வருகிறது. அதே போல் இன்னும் சற்று நேரத்தில் வந்து வர இருப்பதாக வந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்பாகவே வந்து இந்த இந்த பகுதி முழுவதுமே வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டு இருக்கின்றனர். அதே போல் வந்து பாதுகாப்பு நடவடிக்கையாக முன்னதாகவே வந்து கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் வந்து மூன்று அடுக்காக வந்து இரும்பு தடுப்புகள் அமைத்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் வந்து அவசர உதவி ஆம்புலன்ஸ் மற்றும் வந்து தீயணைப்பு வாகனம் உள்ளிட்டவை வந்து பாதுகாப்புக்காக வந்து இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து இந்த நாம் தமிழர் கட்சி இந்த தொண்டர்கள் வந்து தொடர்ந்து வருகை தந்ததால் வந்து அவர்களை வந்து பாதுகாப்பு நடவடிக்கையாக காவல்துறையினர் வந்து அப்புறப்படுத்தி உள்ளனர். இதனால் வந்து கட்சி நிர்வாகிகளுக்கும் காவல்துறையினருக்கும் தொடர்ந்து இந்த வாக்குவாதமானது தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. அதனால் வந்து இந்த பகுதியில் வந்து அதிக அளவில் போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறதால் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து இந்த பதட்டமான சூழலானது நிலவி வருகிறது. அதே போல் இன்னும் சற்று நேரத்தில், அதாவது ஓரிரு மணித்துளிகளிலே வந்து அவர் காவல் நிலையம் வர உள்ளதாகவும் வந்து தகவல் வெளியாகியுள்ளது. அருணேஷ்.
தற்பொழுது நிலவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சீமானின் வருகையை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் பெருமளவில் தற்பொழுது வளசரவாக்கம் காவல் நிலையம் அருகே குவிந்திருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுவதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வடபழனியில் வழக்கறிஞர்களுடன் தற்பொழுது ஆலோசனையில் ஈடுபட்டு வரும் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு நேரில் விசாரணைக்காக ஆஜராக வருகை தர இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நடிகை விஜயலட்சுமியின் பாலியல் மற்றும் திருமண மோசடி புகார் தொடர்பாக நேரில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சீமான் தரப்பிற்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் சரியாக எட்டு மணி அளவில் சீமான் ஆஜராவார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு சீமான் வருகை தர இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், தற்பொழுது வழக்கறிஞர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வரக்கூடிய சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்கிறார். சீமான் மட்டும் காவல் நிலையத்தில் ஆஜராவாரா? உடன் வழக்கறிஞரும் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கா? விவரங்கள்.
வணக்கம் அருணேஸ்வர். சரியாக எட்டு மணி அளவுல ஆஜராவதற்காக சென்னை வந்திருந்த நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது வடபழனி ஏவிஎம் திரையரங்க அந்த திரைப்பட ஷூட்டிங் ஸ்பாட் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். மேலும் காவல்துறை சார்பில் அவரை அங்கேயே காத்திருந்து எட்டு முப்பது மணி அளவுல காவல் நிலையத்திற்கு வருமாறு கேட்டுக் கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் அவர் தற்போது வடபழனி ஏவிஎம் திரைப்பட அந்த திரையரங்க ஷூட்டிங் ஸ்பாட் அருகே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வழக்கறிஞர்களுடனான முக்கிய ஆலோசனைகள் அவர் காரில் இருந்ததால் மேற்கொண்டு வருவதாக ஒரு கட்டத்துல தகவல்கள் கிடைத்து வருகிறது. இந்த நிலையில வளசரவாக்கம் காவல் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய இந்த சாலை முழுமையாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர்களாக நிரம்பி காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள், அதே போல நிர்வாகிகள் பலரும் அந்த பிரதான சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த சாலையில நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த பிரதான சாலையின் நுழைவாயில பேரிகேடுகள் அமைத்து காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய காட்சிகளும் ஒரு புறம் பார்க்க முடிகிறது. இன்னும் சிறிது நேரத்துல காவல் நிலையத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வர இருக்கிறார். அதற்கு முன்பாக கட்சியுடைய முக்கிய வழக்கறிஞர்களும் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஆலோசனை அவர் நடத்தி வருவதாக தெரிகிறது. அந்த அடிப்படையில தற்போது வடபழனியில அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். சரியாக எட்டு முப்பது மணி அளவுல அவர் ஆஜராக வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில எட்டு முப்பது மணியை கடந்தும் ஆலோசனை என்பது வடபழனியிலே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில முக்கிய நிர்வாகிகள், அவரது ஆதரவாளர்கள், தொண்டர்கள் பலரும் இந்த இடத்துல அவருக்கு ஆதரவாக வழக்கு ஆஜராகிறது கூடிய செய்தி அறிந்து இந்த இடத்துல கூட்டியிருக்கக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர்கள் நேரலையில காண்பித்துக் கொண்டிருக்கின்றனர். முக்கியமாக கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக இந்த வழக்கு என்பது விசாரணையில இருக்கிறது. பல்வேறு முறை இதற்கு முன்பாக சீமான் நேரடியாக வந்து ஆஜராகி இருக்கிறார். இந்த நிலையில நேற்றைய தினம் அதற்கான அழைப்பாணையை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்துல வளசரவாக்கம் காவல் நிலையத்தினர் ஒட்டி சென்றனர். அதற்கு பிறகாக நீலாங்கரைக்குடைய காவல் ஆய்வாளர் சென்று அந்த அவரது இல்லத்தில் இருக்கக்கூடிய காவலாளியை தாக்கி அவரை கைது செய்துதான் அந்த இன்றைய நிலைக்கு இந்த விவகாரம் பெரிய நிலை இருந்திருக்கிறது. சென்னை வந்திருந்த நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இது குறித்த கடும் அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது சம்மன் அவர் அவர் கையெழுத்திடாத அளவுல இருக்கும்போது எப்படி அந்த சம்மனை ஒட்டிவிட்டு செல்ல முடியும், இது ஏதோ ஏழை நோட்டீஸ் ஒட்டிப்பது போல இருப்பதாக பல்வேறு கருத்துக்களை இது இந்த சம்பவம் குறித்து அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தான் இன்னும் சற்று நேரத்துல வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜராக இருக்கிறார். பல்வேறு கேள்விகள், அதாவது ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள் போல ஐம்பத்தி மூணு கேள்விகளை அவரிடம் கேட்பதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் அசிஸ்டன்ட் கமிஷனர், டெப்டி கமிஷனர் உள்ளிட்ட முக்கிய காவல் அதிகாரிகளும் அதே போல முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை காவலர்களும் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள், ஆதரவாளர்கள் என பலரும் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கின்றனர். பேரிகேடுகள் மூலமாக இரண்டு அடுக்கு பாதுகாப்பு என்பது இந்த சாலையில, அதாவது வளசரவாக்கம் தேவிக்குப்பம் பிரதான சாலை, அந்த காவல் நிலையத்துக்கு போகக்கூடிய சாலையில தடுப்புகள் மூலமாக காவல்துறையினர் ஆதரவாளர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய காட்சியை நமது ஒளிப்பதிவாளர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கின்றனர்.
மணிகண்டன், இன்னும் சற்று நேரத்தில் சீமான் ஆஜராக இருக்கக்கூடிய நிலையில நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் நூற்றுக்கணக்கானோர் தற்பொழுது அங்கு குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால காட்சிகளால பார்க்க முடியுது. இப்போ அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, தொண்டர்கள் தரப்புல என்ன சொல்லப்படுது? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விசாரணைக்காக வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் ஆஜராவார் என்று தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. வடபழனியில் வழக்கறிஞருடன் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வரும் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் வருகை தருவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகை அளித்த பாலியல் மற்றும் திருமண மோசடி புகார் தொடர்பாக சீமானுக்கு விசாரணைக்கு நேஜரா நேரில் ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் விசாரணைக்காக இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு சீமான் நேரடியாக வருவார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த வடபழனியில் வழக்கறிஞர்களுடன் தற்பொழுது முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வரும் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் விசாரணைக்காக வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு நேரில் ஆஜராவார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சரியாக எட்டு முப்பது மணியளவில் சீமான் நேரடியாக காவல் நிலையத்திற்கு வருகை தருவார் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சீமானின் வருகையை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் பெருமளவில் தற்பொழுது வளசரவாக்கம் காவல் நிலையம் அருகே குவிந்திருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்தும் பொருட்டு இரண்டு அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் தற்பொழுது அங்கு குவிந்திருப்பதால் ஒரு வர பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்பொழுது வளசரவாக்கம் காவல் நிலையம் அருகே என்ன மாதிரி ஒரு பதற்றமான சூழல் காணப்படுது, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். நடிகை பாலியல் சச்சரவு தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் இரண்டு முறை சம்மன் வழங்கியதை அடுத்து தற்பொழுது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜராக இருக்கிறார். சரியாக எட்டு மணிக்கு ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் போலீஸ் தரப்பில் கேட்டுக்கொண்டதற்கு இணங்காக அவரது மனைவி கயல்விழி அந்த வழக்கறிஞர் குழுவில் இருப்பதன் காரணமாகவும் அவரது மனைவி ஈசிஆரிலிருந்து நீலாங்கரையிலிருந்து தற்பொழுது வளசரவாக்கம் நோக்கி வந்து கொண்டிருப்பதாலும் அவர் ஏவிஎம் ஸ்டுடியோ அருகே அவரது கார், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய கார் காத்திருக்கிறது அவருடைய மனைவிக்காக. இன்னும் சற்று நேரத்தில் அவர் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டும் அவர் வந்து ஆஜராகாத நிலையில்தான் தற்பொழுது உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் பனிரெண்டு வாரங்களுக்குள்ளாக இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று போலீஸ் தரப்பிற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதன் காரணமாக இந்த வழக்கு என்பது தற்பொழுது வேகம் எடுக்க தொடங்கியிருக்கிறது. அதுவே சீமான் அவர்களுக்கு சிக்கலாக முடிந்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் அவர் பேசும்பொழுது பல்வேறு கட்ட பல்வேறு கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். அதில் சர்ச்சையான கருத்துக்களும் தெரிவித்திருந்தார். இதற்காக கடுமையான எதிர்வினைகள் எல்லாம் எதிர்க்கட்சிகள் ஆற்றி வருகிறார்கள். மகளிர் அமைப்புகள் எல்லாம் தங்களது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இன்னும் சற்று நேரத்தில் அவர் ஆஜராவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளசரவாக்கம் அந்த பகுதி முழுவதுமே நாம் தமிழர் கட்சியினர் சூழ்ந்திருக்கிறார்கள். தடுப்பு வேலிகள் இரண்டு கட்ட பாதுகாப்பு அமைக்கப்பட்டு போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். போலீசாருக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் தங்களுடைய கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். முன்னணி தலைவர்களாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் உள்ளிட்டோர், வராகி உள்ளிட்டோர்லாம் அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். பெண் பெண்கள் பல பேர் வந்திருக்கிறார்கள். இதனால் அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது நிலவி வருகிறது. சீமானை பொறுத்த வரைக்குமே இருபது நிமிடங்களில் இருபது கேள்விகள் கேட்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக விஜயலட்சுமியிடம் இந்த தொடர்பாக விசாரணை நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் அந்த விசாரணை என்பது நடைபெற்றது. அதில் பல்வேறு கேள்விகள் விஜயலட்சுமியிடம் எழுப்பப்பட்டதாக தெரிகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது சீமானும் சம்மன் அனுப்பி ஆஜராக கேட்டிருக்கிறார்கள். இந்த விஜயலட்சுமியிடம் எழுப்பப்பட்ட கேள்வி, விஜயலட்சுமி தெரிவித்திருந்த தகவல்களின் அடிப்படையில் சீமானிடம் பல்வேறு கட்ட கேள்விகள் எழுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீமான் உரிய பதிலளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பத்து வழக்கறிஞர்கள் கொண்ட குழுவோடு அவர் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் ஒரு சிலர் மட்டுமே சீமானுடன் அனுமதிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது நிலவுகிறது. இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இதே மாதிரியான ஒரு சூழலில் அவர் ஆஜராக வேண்டிய ஒரு சூழல் என்பது இருந்தது. அப்பொழுதும் இதே மாதிரியான ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது. அப்பொழுது போலீசாருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தொண்டர்களுக்கும் இடையே ஒரு தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. அது எதுவுமே ஏற்படாத வண்ணம் இந்த முறை பலத்த பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. கோயம்பேடு காவல் ஆணையாளர், துணை ஆணையராக இருக்கக்கூடிய அதிவீர பாண்டியன் உள்ளிட்டோர் சீமான் வருகைக்காக காத்திருக்கிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக நேரில் ஆஜராவார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியாக எட்டு முப்பது மணி அளவில் அவர் ஆஜராகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வளசரவாக்கம் காவல் நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது அங்கு குவிந்திருப்பதால் ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. இதனால் போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், தற்பொழுது சீமான் எந்நேரமும் அங்கு ஆஜராக வருகை தரலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கப்படுற சூழ்நிலை தொண்டர்கள் பெருமளவில் அங்கு குவிந்திருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறாங்க?
வணக்கம் அருணேஸ்வர். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்குக்காக ஆஜராக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு வருகை தர இருக்கிறார். நேரடியாக ஆறு மணிக்கு அவர் ஆஜராகுவதற்கு திட்டமிட்டிருந்த நிலையில காவல்துறை சார்பில் எட்டு மணிக்கு ஆஜராக கோரிக்கை வைக்கப்பட்டிருந்ததாக விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நாத்தாக்காவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்திருந்தார். அதனையொட்டி வடபழனியில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருந்த போது எட்டரை மணி அளவில் ஆஜர்படுத்த வர வரக்கோரிப்பதாகவும் காவல்துறை சார்பில் தெரிவித்ததன் அடிப்படையில் இந்த காத்திருப்பு என்பது நடைபெற்று வருவதாகவும் நாம் தமிழர் கட்சியுடைய வட்டாரங்கள் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது எட்டு நாற்பது மணி ஆகியிருக்கும் நிலையில் இன்னும் மூத்த வழக்கறிஞர்களுடனான ஆலோசனையில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் இருக்கக்கூடிய அந்த காரில் இருந்து அந்த வடபழனி பகுதியிலிருந்து அந்த ஆலோசனையை மேற்கொண்டு வருகிறார். மற்றொரு புறம் வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய இந்த தேவிக்குப்பம் பிரதான சாலையில் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள், அதே போல ஆதரவாளர்கள், தொண்டர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் குழுமியிருக்கின்றனர். அவர்களை தடுத்து நிறுத்தும் விதமாக காவல்துறையினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அங்கே பாதுகாப்பு வலயத்தில் இருக்கின்றனர். இரண்டு கட்டமாக பேரிகேடுகள் அமைத்து அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். உயர் அதிகாரிகள், அதாவது டிசி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் நேரடியாக வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். அதிகபட்சமான பாதுகாப்பு என்பது இந்த சாலையில் போடப்பட்டிருக்கிறது. இரண்டு அடுக்காக பேரிகேடுகள் மூலமாக பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கிறது. முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இங்கே பல நூறு கணக்கான தொண்டர்கள் காத்திருக்கின்றனர். அவர்களிடம் அவர்களது கருத்துக்களை கேட்போம். ஐயா, இப்போ இந்த வழக்கில் ஆஜராகிறதுக்காக நேற்று அழைப்பாணை கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க? இன்னும் சற்று நேரத்தில் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் இங்கே வரப்போறாரு. இதை பற்றி சொல்லுங்கள்.
அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காரு, வந்துட்டு ஆஜராக போகிறார்.
இந்த இந்த வழக்கில் விசாரணையில் ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
முழு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதுனால தான் இந்த வழக்கு நாங்களாக வந்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ண கேட்டோம். இதை வந்து காரணம் காட்டி, இந்த வழக்கை காரணம் காட்டி இந்த அரசு எங்களை இழுக்கடித்து இப்படி அவதூறுகளை ப பரப்பலாம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து எங்களை இரட்டிப்பான மன மன அழுத்தத்திற்கு எங்களை உருவாக்கிட்டு இருந்த அரசு.
இதே போல பலரும் பலதரப்பட்ட தொண்டர்களும் ஆதரவாளர்களும் இங்கே இருக்கிறார்கள். மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களும் கேட்கும், மேடம், இந்த வழக்குக்காக இப்போ நேற்றைய தினம் அழைப்பாணை கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த அழைப்பாணையை ஒட்டி நீலாங்கரை காவல் ஆய்வாளருடைய நடவடிக்கைகளும் இன்னைக்கு இங்கே இந்த ஆஜர்படுத்துறதுக்கு வரக்கூடிய அழைப்பாணை, இதை இந்த இந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது உங்களுக்கே தெரியும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு சம்மன் வந்து கொடுக்கணும். அவர் வந்து நீதிமன்ற ச முறைப்படி வந்து நிற்பார், அவர் பதில் சொல்வார். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி ஒரு இது வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது திமுகவினுடைய ஒரு பக்கம் பயத்தை காட்டுது. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோற்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் தொந்தரவுக்கு அதுக்கு ஒரு முடிவு எடுக்கலை. அது மட்டும் இல்லாமல் கொலை செய்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, இதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. இன்னும் எத்தனையோ இப்போ கள்ளச்சாராயங்காச்சும் அவங்களுக்கு தட்டி கேட்ட ரெண்டு மா இளைஞர்களுக்கு என்ன பதில் சொல்லலை. இப்போ இவ்வளவு அழிவுகள் மொத்தத்துக்கு இந்த நாடே சீரழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையிலுமே தங்கச்சி கயல் சொன்னது போல நேர்மையான ஒரு தலைவர், உண்மையினுடைய உரைகள் நேர்மையினுடைய கம்பீரமாக நிற்கக்கூடிய ஒருவரை நீங்கள் சீன்றீங்க அப்படின்னா அப்போ அது எதை காட்டுது? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூட்டுறாங்க. அது இன்னைக்கு சொல்லிங்க, என்றைக்கும் நம்முடைய சிலம்புல சொன்னதுதான். அப்போ இன்னைக்கு அரசியலில் திமுக முழுக்க முழுக்க பிழை செய்கிறது. உண்மையான ஆட்சியாக இருந்தால் இதெல்லாம் செய்யணுமா? அண்ணாவோட வழியிலங்கிறாங்க, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொன்ன அண்ணா வழின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அண்ணன் சீமான் அவர்கள் நேர்மையாக இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு தூய அரசியலை முன்னெடுத்துட்டு வரக்கூடியவரை இவ்வளவு நீங்கள் சீரழிக்கிறீங்க. அதுவும் இல்லாமல் காவலராக நிற்கக்கூடியவர், அவர் ஏற்கனவே இராணுவத்தில் பணியாற்றியவர், அவரை நீங்கள் எவ்வளவு ஒரு ஒரு கடுமையான தரத்தரன்னு இழுத்துட்டு போறீங்க. ஆனால் வீட்டில் வந்து நுழையிறீங்க, அத்துமீறி நுழையிறீங்களா இல்லையா? இன்னைக்கு தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா கையில் வந்து என்ன நடந்ததுன்னே தெரியாத ஒரு நிலைக்கு ஆளாக்குறது எவ்வளவு பெரிய தவறு. இன்னைக்கு இன்னைக்கு இப்போ வேற ஒரு கேட்டில் போய் நீங்கள் இப்படி செஞ்சிருவீங்களா? அண்ணன் சீமான் வீட்டை தவிர வேற எந்த வீட்டுக்காக இப்படி போயிட முடியுமா? இல்லை விஜய் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் ஒரு பேட்டியாவது நீங்கள் எடுத்துட முடியுமா? அப்போ இன்னைக்கு இது வந்து திமுக செய்யக்கூடிய முழுக்க முழுக்க இது வந்து அராஜகம் தான் நான் சொல்வேன். இது வந்து அவங்களுக்கு ஒரு அழிவை நோக்கி போகுதுன்னு சொல்கிறேன். குடிதழுவி கோல் வச்சு மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் உலகுன்னு வள்ளுவன் சொன்னார். அதற்கான ஒரு தூய அரசியல் அண்ணன் வந்து அதை நோக்கி தான் இன்னைக்கு போறார்.
இங்கே பலதரப்பட்ட நிர்வாகிகள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என அதிக அளவில் இந்த விசாரணைக்காக ஆஜராகக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அந்த சம்பவத்தை நோக்கி உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கின்றனர். மற்றொரு புறம் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றனர். மூத்த வழக்கறிஞர்களுக்கான அவர்களுடனான ஆலோசனையில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தற்போது வடபழனியில் அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு அவர் நேரடியாக ஆஜராவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மற்றொரு முறமா ஆறு மணிக்கு ஆஜராக அவர் தயாராக இருந்த போதிலும் எட்டு மணிக்கு வருமாறு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டதாக அவரே தெரிவித்திருந்தார். அந்த நிலையில எட்டு நாற்பது மணியை கடந்தும் வழக்குகளினுடைய பின்னணி எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுகிறது, அதனை எப்படி எதிர்கொள்ளலாம் என்பது குறித்த முக்கிய வழக்கறிஞர்களுடனான ஆலோசனை என்பதில் தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கவனம் பெற்றிருப்பதாகவும் அது தொடர்பான முக்கிய ஆலோசனை அவர் மேற்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. மற்றொரு புறம் இங்கு வரக்கூடிய அவருடன் முக்கிய வழக்கறிஞர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் ஒரு புறம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருக்கக்கூடிய தொண்டர்களை தடுத்து நிறுத்துவதற்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றொரு புறத்தில் காவல் பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இங்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் அவருடைய வருகைக்காக தொடர்ந்து காத்து கொண்டிருக்கின்றனர். காவல்துறையினரும் மற்றொரு புறம் விசாரணையை மேற்கொள்வதற்கு தயாராக காவல் நிலையத்தில் காத்து கொண்டிருக்கின்றனர்.
மணிகண்டன், விசாரணைக்காக சீமான் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்கக்கூடிய நிலையில அவருடன் யாரெல்லாம் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, அது குறித்தான தகவல் ஏதேனும் வெளியாயிருக்கா?
நிச்சயமாக இந்த வழக்கு குறித்து நேற்றைய தினம் அழைப்பாணை அவரது நீலாங்கரை இல்லத்தில் ஒட்டப்பட்ட போதே அவர் வீட்டில் இருந்த அவரது மனைவி, அவரோட மூத்த வழக்கறிஞர்கள், சென்னையில் இருந்த வழக்கறிஞர்களுடனான ஆலோசனையை மேற்கொண்டிருந்தார். இன்று நேரடியாக தர்மபுரியிலிருந்து விமானம் மூலமாக சென்னை வந்தவுடனே விமான நிலையத்திலேயே மூத்த வழக்கறிஞர்களுடனான ஆலோசனையை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மேற்கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் வடபழனியில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியிலையும் அந்த இரண்டு மணி நேரத்திற்கு ஆலோசனை, முக்கிய ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டது. முக்கியமாக இந்த வழக்கை பொறுத்தவரையில் அந்த நடிகை குறித்திருக்கக்கூடிய புகார்களின் அடிப்படையில் முக்கியமான வழக்குகளின் கீழே வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது திருமண மோசடி உள்ளிட்ட கைது செய்யப்படக்கூடிய வழக்குகளின் கீழே இந்த வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் தெரிவித்தவாறு நாங்கள் எதற்கும் அஞ்சவில்லை, கைதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் எனவே விமான நிலையத்தில் பேட்டியளித்து நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் களத்திற்கு வந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலும் ஆஜராக இருக்கிறார். இந்த நிலையில கிட்டத்தட்ட ஏற்கனவே பலமுறை இந்த வழக்கு சம்பந்தமாக அவர் ஆஜராகி இருக்கிறார். ஏற்கனவே கேட்ட கேள்விகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளுடன் காவல் நிலையத்தில் தயாராக இருப்பதாக ஒரு புறம் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையில் கூடுதல் வழக்கறிஞர்களுடன், அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அவருடன் முக்கிய வழக்கறிஞர்கள் ஐந்திற்கும் மேற்பட்டோருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படவும் காவல்துறை சார்பில் தயாராக இருப்பதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே இங்கே குழுமியிருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரையுமே தடுப்பு மூலமாக தடுத்து நிறுத்தவும் காவல்துறையினர் தயாராக இருக்கின்றனர். நமது ஒளிப்பதிவாளர் அருணாச்சலம் நேரலையில் காண்பித்திருக்க கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தினுடைய நுழைவு பகுதியாக இருக்கக்கூடிய தேவிக்குப்பம் பிரதான சாலையினுடைய நிலையாக இருக்கிறது. ஒரு ஆற்காடு சாலை போன்ற பிரதான சாலையிலிருந்து உள்ளே இருக்கக்கூடிய நூறு மீட்டர் தொலைவில் அந்த காவல் நிலையம் அமைந்திருக்கிறது. என்றாலும் இந்த சாலை முழுமையாக அவரது ஆதரவாளர்கள் அவருடைய வருகைக்காக காத்திருந்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த ஆதரவாளர்கள் இந்த பகுதியில் குழுமி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒரு புறம் ஆதரவாளர்கள், மற்றொரு புறம் காவலர்கள் அவர்களை எதிர்கொள்வதற்கும் அவர்களை தடுப்பதற்கும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உயர் அதிகாரிகள், அதாவது ஏசிடிசி உள்ளிட்ட உயரதிகாரிகள் காவல் நிலையத்திலும், அதே போல காவலர்கள் காவல் நிலையத்திலிருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இரண்டு அடுக்கு அளவில் பேரிகேடுகள் அமைத்து தடுத்து நிறுத்துவதற்கான அந்த தயார் நிலையில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிக அளவிலான காவலர்கள் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். காவல் நிலையத்தில் காவலர்கள் ஒரு புறம் தயார் நிலையில் இருக்க, வளசரவாக்கம் காவல் நிலையத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இன்னும் சற்று நேரத்தில் வரவிருக்கிறார்.
உங்களுடைய தற்பொழுதைய கள நிலவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.